அனைவருக்கும் வணக்கம். எளிமின் விளிமின் குறிசாரும் வர ஆயிராத ஒளிமின் சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பூர் மாவட்டம் மாட்டு சந்தை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் வழி இந்த ஏரியா பேர். திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். கோவில் வழின்னு பேர். தாராபுரம் ரோடு, கோவில் வழி இந்த ஏரியா பேர். இங்கே வந்து மாட்டு சந்தை நடக்கும். இங்கே காங்கேயம் மாட்டுலேருந்து எல்லா வகையான மாடுகள் வரும். காங்கேயம் மாடு அதிகமாக வரும். ஏன்னா திருப்பூர் மாவட்டம் பக்கத்தில் காங்கேயம் இருக்கனால காங்கேயம் மாடுகளும் இங்கே அதிகமாக வரும். இந்த மாடும் காங்கேய மாடு தான். நல்ல கலரு, நல்ல இது. ஆனால் கொஞ்சம் அம்மா பார்த்துருந்தனால அந்த மாடை கேரளாவுக்கு அனுப்பிட்டாங்க. கேரளாக்காரங்க வாங்கிட்டாங்க. கொஞ்சம் அம்மா பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதனால் கேரளாக்காரங்களுக்கு விற்றுட்டாங்க. இந்த மாடு அருமையான மாடாக இருந்துச்சு. ரெண்டு கயிறு தான் போட்டிருந்தாங்க காலை. ரெண்டு கயிறில் கன்றுக்குட்டி தான், ஆனால் ரெண்டு கயிறு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு மாடு பார்க்குறக்கே. காங்கேய மாடு. இந்த மாதிரி உங்களுக்கு காங்கேய மாடு இந்த ஏரியாவுக்கு வேணும்னா நீங்கள் இங்கே வரலாம். என் நம்பர் கூட கால் பண்ணுங்கள், என் நம்பர் தரேன்.
இந்த மாடு தான் விற்பனைக்கு இருக்குது.
எங்கே நான் அட்ரஸ் தெரியலனா. இதுவும் பால் பறக்கிற மாதிரி பசு மாடு ஒன்று வச்சுருந்தாங்க.
பசு மாடு வாங்கிட்டாங்க போல இருக்கு.
அப்புறம் இங்கே எருவு மாடுகளும் அதிகமாக விற்பனைக்கு வந்துருந்துச்சு. ஏன்னா ஊத்துக்குளி இங்கே பக்கம், அதனால் எருவு மாடுகளும் அதிகமாக இங்கே விற்பனைக்கு வந்துருந்துச்சு. இப்போ பார்க்குற அந்த 3 எருமை கன்றுக்குட்டியும் ஒரு 63, 62 ரூபாலேருந்து 63 ரூபாக்குள்ளே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் 62 சில்லறைக்கு முடிச்சிருப்பாங்க போல இருக்குது. 3 எருமை கன்றுக்குட்டி, ஒரு காளை, ரெண்டு வந்து இது ஒன்று மட்டும் காளை, நடுவில் இருக்கிறது மட்டும். ரெண்டு ஒரு அண்ணை பிரித்து வாங்கினாங்க. ரெண்டு காளையை தவிர ரெண்டு மாடு சின்ன கன்றுக்குட்டியும் பிரித்து வாங்கினாங்க. கன்றுக்குட்டி வந்து 35,000 ஐயா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க கம்மியாக தான் கொடுத்து கேட்டுகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த ரெண்டு கன்றுக்குட்டியும் பிரித்து வாங்கிட்டாங்க அந்த அண்ணன். இப்போ வாங்கிட்டு போகிற அண்ணன். இந்த ஒரு மாடை மட்டும் தனியாக ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க காளையை. இந்த ஐயா தான் விற்றுட்டு இருந்தாங்க. இங்கே வந்தாலும் எருமை மாடுகளும் நிறையா வாங்கலாம். காங்கேய மாடுகள், நாட்டு மாடுகள் இங்கே நிறையா வரும். இதுவும் நாட்டு மாடு தான். வாங்கி வளர்ப்புக்கு கட்டியிருந்தாங்க, வளர்ப்புக்கு வாங்கியிருந்தாங்க. இது நல்லா சூட்டிப்பாக இருந்துச்சு கன்று. வளர்ப்புக்கு வாங்கியிருந்தாங்க. இது வந்து காளங்கன்று. இந்த பசு மாடு வளர்ப்புக்கு வாங்கி யாராவது வாங்கியிருந்தாங்க. கொஞ்சம் வெள்ளான போயிருந்தால் விலையெல்லாம் நல்ல நிறைய விலை பார்த்துருக்கலாம். மாட்டோட விலை நிறையா மாடு வந்துருந்துச்சு. நம்ம போகிறதுக்குள்ளே ஏற்றிட்டாங்க, நிறையா வளர்ப்பு மாட்டெல்லாம் ஏற்றிட்டாங்க. ஒரு அண்ணன் விற்றுட்டு இருந்தாங்க. பசு மாடும் இந்த கன்றுக்குட்டியும் சேர்த்து விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கன்றுக்குட்டி இந்த மாட்டை மட்டும் ஒரு அண்ணன் தனியாக கேட்டாங்க. எவ்வளோங்கன்னு கேட்டாங்க. 38 30 சில்லறை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அந்த ரேட்டு விலையை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வேணான்ட்டு போயிட்டாங்க. ரெண்டும் சேர்த்து 40,000 ரூபா சொன்னாங்க அந்த அண்ணன். கன்றுக்குட்டி சின்ன கன்றுக்குட்டி.
நான் ஷார்ட்ஸில் அவங்க நம்பரும் கொடுத்துருக்கேன், வேணும்னா யாராவது சொன்னால் வாங்கிக்கோங்க. ஷார்ட்ஸில் அவங்க நம்பர் கொடுத்துருப்பேன். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ முன்னாடி போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்குங்க. இல்லாட்டி என் நம்பரும் நான் கீழே தரேன், அப்போ என் நம்பரில் கூட கூப்பிட்டு கேளுங்க. இங்கே வந்தால் எல்லா வகையான மாடுகளும் நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு தேவையான விவசாயத்துக்கு தேவையான எல்லா வகையான மாடுகளும் வாங்கலாம். இங்கே நீங்கள் பால் கறக்கிற மாடு எல்லா மாடும் இங்கே வந்துருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாட்டோட விலையெல்லாம் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வாரம் வெள்ளனே போய் அந்த மாட்டோட விலையெல்லாம் பார்த்து சொல்லிடுறேன். சூப்பரான ஒரு நாட்டு மாடெல்லாம் இருந்துச்சு, இல்லை விரிகொம்பு மாடெல்லாம் இருந்துச்சு. ஜல்லிக்கட்டு மாடு ஒன்று வந்துருந்துச்சு. அதை ஷார்ட்ஸில் அந்த வீடியோ போட்டுடுறேன். ஒரு மாடு 39,000 விலை போச்சு. ஜல்லிக்கட்டு மாடு ஒன்று இங்கே வந்துருந்துச்சு. அவங்க கேட்டேன், அண்ணா என்ன ரேட்டுக்குண்ணே வாங்கினீங்கன்னு கேட்டேன். 39,000 ரூபா வெட்டுக்கு தான் வாங்கினாங்க. 39,000 போச்சு. இதெல்லாம் கேரளாவுக்கு போகிற வண்டியை நிறையா வண்டி வந்துருந்துச்சு. ஒரு காங்கேயம் ஒரு கன்றுக்குட்டி இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. விரிகொம்பு மாடு பயங்கரமாக வரும் இந்த மாடெல்லாம். பார்க்க தார் பார்க்கர் அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கொம்பு அந்த தார் பார்க்கர் கன்றுக்குட்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே ஒரு காலங்கன்று கட்டி போட்டிருந்தாங்க, காளை மாடு கட்டி போட்டிருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. 2 கயிறு போட்டு கட்டி போட்டிருந்தாங்க. இந்த 2 மாடும் ஐயா வந்து 66,000 வாங்கி அப்புறம் 1000 ரூபாய் அதிகமாகவும் கொடுத்துருக்காங்க அந்த மாட்டுக்காரங்களுக்கு. இந்த கன்றுக்குட்டி வந்து ஒரு அருமையான காங்கேயம் கன்றுக்குட்டி, 2 கயிறு போட்டு கட்டிருக்காங்க. இந்த மாதிரி கன்றுக்குட்டியெல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த சந்தைக்கு வரலாம். என் நம்பர் கீழே தரேன், உங்களுக்கு என்னாச்சும் சந்தேகம்னா கூட என்கிட்ட கேளுங்க. இந்த மாடு தான் 66,000 வாங்கிட்டு வந்துட்டு திரும்ப மாட்டுக்காரங்களுக்கு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டனால 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தேன்னு சொன்னாங்க ஐயா. 66,000 வாங்கி கட்டிட்டாங்களாம். அப்புறம் இன்னொரு ஆள் யாரோ வந்து மோதவும் ஒரு 1000 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அருமையான மாடாக இருக்குது. ரெண்டு சேர்ந்து 66 67 ரூபாய்க்கு முடிஞ்சதுன்னா அப்புறம் 33 ரூபா தான் நமக்கு ஒரு காலை ஆயிருக்கும். அருமையான மாடாக இருந்துச்சு. இங்கே இருக்க ஐயா தான், இவங்கெல்லாம் வியாபாரிங்க அண்ணன் இங்கே. அடுத்து இந்த ஒரு எருவு மாடு ஒரு அண்ணன் ஐயா வாங்கியிருந்தாங்க. அவங்கெல்லாம் வேலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வெள்ளனை போயிருக்கணும். போயிருந்தால் இன்னும் நிறையா மாடோட விலையை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ மாட்டை மட்டும் தான் காமிக்க முடியுது, மன்னித்துக் கொள்ளுங்கள். இது 42,000 ரூபாய்க்கு ஒரு ஐயா வாங்கியிருக்காங்க இந்த எருவு மாடு.
42,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அருமையாக இருந்துச்சு. மாட்டு சந்தைக்கு புதுசு, இன்றைக்கி தான் வந்து எடுத்திருக்கோம். ஆனால் மாட்டு சந்தைக்கு நான் அதிக தடவை போயிருக்கேன். இது வந்து வேறு இடத்துல இருக்கும்போது. ஆனால் இன்றைக்கி தான் வீடியோ எடுத்து போடுறேன். இது எல்லாமே நாட்டு பசு மாடுகள். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நாட்டு பசு மாடு உங்களுக்கு தேவைன்னு சொன்னீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா வாங்கலாம். காங்கேய மாடு மட்டும் வாங்கணுன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சந்தை கூடும் திருப்பூரில். அந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை.